بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته فلا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. قال ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. செய்திகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும். வழிகாட்டுதல்களில் மிகவும் அழகானது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதலாகும். செயல்களில் மிகவும் கெட்டது மார்க்கத்தின் பெயரால் புதிது புதிதாக உண்டாக்கப்படும் அனாச்சாரங்கள் ஆகும். ஒவ்வொரு அனாச்சாரமும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகத்திற்கு இழுத்துச் சென்றுவிடும் என்ற நபிகளாரின் எச்சரிக்கையை நினைவூட்டியவனாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஈமானின் உறுதியும் இன்றைய நிலையும் என்ற தலைப்பில் பல செய்திகளை நாம் தொடர்ச்சியாக அறிந்து கொண்டு வருகிறோம். அதிலே ஈமானில் நாம் உறுதியாக இருப்பதற்கும் அந்த ஈமானின் உறுதியிலிருந்து நமது உள்ளம் தடம் புரளாமல் இருப்பதற்கும் மார்க்கம் சொல்லித்தந்த வழிகாட்டி இருக்கக்கூடிய பிரார்த்தனைகள், அதை இறைவன் எப்படியெல்லாம் சோதனையாக ஆக்குவான், அந்த நேரத்தில் நாம் எப்படி உறுதியோடு இறைவனுடைய மார்க்கத்தில் இருக்க வேண்டும் என்ற விஷயங்கள் அனைத்தையும் நாம் அறிந்து கொண்டு வருகிறோம். அதில் நம்முடைய உறவினர்களுக்காகவும் நம்முடைய சொந்த பந்தங்களுக்காகவும் மார்க்கத்தின் ஒரு சட்டம் இருக்கும் பொழுது அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த நாம் முன்வராமல் அந்த சட்டத்திலிருந்து, மார்க்கத்தின் அந்த வழிகாட்டுதலிலிருந்து நாம் பின்வாங்கி கொண்டால் அதன் மூலமாக நாம் ஈமானில் பலவீனப்பட்டவர்களாக ஆகிவிடுகிறோம். அதனால் உறவுகளை விட, தாய் தந்தையர்களை விட, அனைத்து உலக மக்களையும் விட இஸ்லாத்தின் சட்ட திட்டங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். நாம் ஒரு கருத்தை சொன்னால், ஒரு விஷயத்தை புறக்கணித்தால், ஒரு விருந்தை நாம் விருந்தழைப்பை ஏற்க மறுத்தால், அந்த நேரத்தில் பல விமர்சனங்கள் வந்தால், அந்த நேரத்தில் பல எதிர்ப்புகள் வரும் பொழுது நாம் செய்யக்கூடியது மிக உறுதியாக எது ஈமானின் அடிப்படையோ, எது அல்லாஹும் அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்ததோ அதில் நாம் நிலையாக இருப்பேன் என்ற முடிவுக்கு எல்லாரும் வரணும் என்ற அறிவுறுத்தல்களை, வலியுறுத்தல்களை மார்க்கம் எப்படியெல்லாம் நமக்கு சொல்கிறது என்பதை நாம் பார்த்தோம். இதையெல்லாம் இந்த ஈமானின் உறுதி விஷயத்தில் நாம் சொல்வதற்கான காரணம், பல இஸ்லாமியர்களுக்கு ஒரு காரியம், ஒரு சபை தவறுதான் என்று தெரிந்தும் கூட அந்த நேரத்தில் நாம் அங்கே போய் பங்கு கொண்டால், அங்கே போய் நம்மளும் கலந்துக்கிட்டா அது நமக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நிலை இருக்கிறதுனால தான் அது எவ்வளவு பெரிய பாரதூரமானது என்பதையும் நாம் சென்ற உரையிலேயே சொல்லியிருந்தோம். இதுல மிக முக்கியமானது அந்த நிகழ்ச்சிகளிலே மார்க்கம் தடுத்த காரியங்களிலே ஈடுபடுபவர்களோடு ஒத்துழைப்பது, அதில் நாம் கலந்து கொள்வது, அது திருமண சபையாகவும் இருக்கலாம், இன்ன பிற எந்த நிகழ்ச்சியாகவும் இருக்கலாம். இப்படி கலந்து கொள்வது தவறுதான் என்று அவர்கள் மனதளவில் புரிந்துதான் வைத்திருக்கிறார்கள் என்பதற்கான உதாரணம் என்ன தெரியுமா? இந்த மாதிரி ஒரு சபைக்கு போறாங்கன்னா அந்த நேரத்துல அவர்களை மார்க்க சிந்தனை உடையவர் என்று யாரெல்லாம் நம்பிட்டு இருந்தாங்களோ அவங்களும் அந்த சபைக்கு வராங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஒளிவாங்க. ஆக இவர் வந்து நம்மளை மார்க்க பற்றாளர்ல நினைச்சிட்டு இருந்தாரு, நம்ம மார்க்கத்துல சரியா இருப்போம்ல இவர் நினைச்சிட்டு இருந்தாரு, நம்ம மார்க்கத்திற்கு முரணான ஒரு சபைக்கு வந்துட்டோம், அதை பார்த்து நம்ம மேல உள்ள நம்பிக்கை அவருக்கு குறைஞ்சிருமோ அப்படின்னு சொல்லி அந்த நபரிடமிருந்து இந்த மனிதர் நகரக்கூடிய ஒளியக்கூடிய மறைவு நிலையில் ஆகக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படுது. இப்ப அவர் மனசுலேயே இது தப்பு தான், மிகப்பெரிய தௌஹீத்வாதியாக இருப்பார், குர்ஆன் ஹதீஸு தான் மார்க்கம், ஷிர்கு வைக்க மாட்டேன், நபி வழிக்கு முரணாக எதையும் பிதஅத்து செய்ய மாட்டேன் அப்படின்னு இருப்பவர்கள் கூட இந்த மாதிரியான ஒரு குடும்பத்தார்கள் நிகழ்ச்சி, நண்பர்கள் நிகழ்ச்சின்னு வரும்போது மார்க்கத்திற்கு முரணான இருந்தாலும் போய் கலந்துக்கிறாங்க. ஆனா அவங்க மனசுலேயே இது தவறுதான் அப்படின்னு இருக்குது. ஆனால் வெளிப்படையில் சும்மா போய் கலந்துக்கிட்டேன் அப்படின்னு சமாளிப்பார்கள். கேள்வி கேட்டால் இது சரிதான் என்ற அளவிற்கு வாதை வாதாடுவார்கள். ஆனால் இந்த நிலையில் இருப்பது பாவம்தான் என்பதை நபிகளாரின் பொதுவான ஒரு சட்டம், பொதுவான ஒரு நபிமொழி நமக்கு விளக்குகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பாவம்னா என்ன தெரியுமா? அல் இஸ்மு மா ஹாக ஃபீ சத்ரிக், உன்னுடைய உள்ளத்தில் எது உனக்கு உறுத்தலை ஏற்படுத்துகிறதோ அதுவும் பாவம்தான். வெளிப்படையா பாவம் அப்படிங்கிறது என்னென்ன எல்லாம் மார்க்கம் தடுத்திருக்கிறதோ, அருவருப்பானதோ, தீமையானதோ, சமூக விரோதமானதோ, இதையெல்லாம் பாவம்னு தெரியும். அதை தாண்டி உன்னுடைய உள்ளமே சில காரியங்களை செய்வதற்கு உறுத்தும், அதுவும் பாவம்தான் என்று சொன்னார்கள். அடுத்தது சொன்னார்கள், கரிஹத்த ஐ எத்தலி அலைஹின் நாஸ், அந்த செயலை, ஒரு செயலை நீ செய்கிறாய் என்றால் அந்த செயலை செய்யும் பொழுது நான் இப்படி செய்தது பிறருக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நீ நினைத்தால், அதை வெறுத்தால் அதுவும் பாவம்தான் என்று நபிகளார் சொன்னார்கள். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு இந்த பொதுவான ஒரு அடிப்படையை நாம் புரிந்து கொண்டாலே இப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்கள் பாவத்தை தான் செய்கிறார்கள். மார்க்கத்திற்கு முரணான காரியம் அது இஸ்லாத்தில் இல்லை என்று தெரிந்தும் கூட அதில் ஈடுபடுபவர்கள் மனிதர்கள் அதை கன்றால், மற்ற நம்முடைய மார்க்க பற்றாளராக நம்மை நம்மை நம்பியவர்கள் அதை பார்த்தால் நம்மளை வந்து ஒரு மாதிரி பார்ப்பாங்களோ, சந்தேகப்படுவாங்களோ அப்படின்னு ஒரு நெருக்கடி வருதுல, மனதிலேயே நெருக்கடி வருதுல. அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மனதில் ஒரு உறுத்தல் ஏற்படக்கூடிய நிலை வந்தால் அதுவும் பாவம் தான். இந்த விஷயம் மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு ஒளிஞ்சு மறைகிறாங்களே, அப்படிப்பட்ட நிலையும் ஒரு விஷயம் நம்ம மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒளிஞ்சு மறைகிறாங்களே, அப்படிப்பட்ட நிலையும் பாவம்தான் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதிலிருந்து இப்படி மார்க்கம் தடுத்த மார்க்கத்திற்கு முரணான காரியத்தில் நாம், மார்க்கத்திற்கு முரணான சபையில் நாம் பங்கு கொள்வது மிகப்பெரிய அளவில் மார்க்கத்தில் பாவமாக சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து ஒவ்வொருவரும் ஈமானில் உறுதியோடு எந்த சொந்த பந்தங்களாக இருந்தாலும் நட்பு பாராட்டுவது, உறவுகளை பேணுவது எல்லாம் மார்க்கத்தில் வலியுறுத்தப்பட்டதுதான். ஆனா மார்க்கத்துக்கு விரோதமா இருக்கும் போது பெத்த மகளே விருந்துக்கு அழைக்கும் போது அதை புறக்கணிச்சாங்களே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதை போன உரைகள்ல கூட நம்ம பார்த்திருந்தோம். அதனால் நம்முடைய எண்ணம் முழுக்க முழுக்க மார்க்கத்தை கடைபிடிப்பதிலே, அதிலே முழு கவனத்தை செலுத்துவதிலே இருக்க வேண்டும். ஒருவேளை இவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக ஈமானில் உறுதியற்றவர்களாக ஆகி நாம் இந்த மார்க்கத்தின் சட்டத்திட்டத்திலிருந்து பின்வாங்கினால் அதன் மூலமாக இது பாவம் என்பது மார்க்க அடிப்படையிலே ஒன்று இருக்கிறது. உறவுகளுக்கு முன்னுரிமை கொடுத்து மார்க்க விஷயத்தை பின்னுக்கு தள்ளினால் அது இறைவனின் தண்டனையை பெற்றுத்தரும் என்பதையும் குர்ஆனின் ஒரு வசனம் சொல்கிறது. என்ன வசனம்? ஒன்பதாவது அத்தியாயத்தின் இருபத்தி நான்காவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், குல் இன்கான ஆபாவுக்கும், உங்களுடைய பெற்றோர்களாக இருந்தாலும், வ அபுனாவுக்கும் உங்களுடைய பிள்ளைகளாக இருந்தாலும், வ இஹ்வானுக்கும் உங்களுடைய சகோதரர்களாக உடன் பிறந்த சகோதரர்களாக இருந்தாலும், வ அஸ்வாஜுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவியர்களாக வாழ்க்கை துணைகளாக இருந்தாலும், வ அஷீரத்துக்கும் உங்களுடைய நெருங்கிய உறவுகளாக இருந்தாலும், வ அம்வாலுன் இக்தரஃப்துமூஹா, எதை நீங்கள் சேகரிக்கிறீர்களோ சேகரித்து வைத்திருக்கிறீர்களோ அப்படிப்பட்ட பொருளாதாரமாக இருந்தாலும், அதே போல வ திஜாரத்துன் தக்ஷௌன கசாதஹா, எதை இதற்கு நஷ்டம் வந்துவிடுமோ என்று அஞ்சுகிறீர்களோ அப்படிப்பட்ட உங்களின் வியாபாரமாக இருந்தாலும், இது எல்லாம் உங்களுக்கு மசாக்கினு தருலவுனஹா, இன்னும் நீங்கள் விரும்பக்கூடிய வசிப்பிடங்கள் வீடுகள், இது எல்லாம் அஹப்ப இலைஹி இலைக்கும் மினல்லாஹி வரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி, அல்லாஹுவை விட அவனது தூதரை விட அல்லாஹுவின் பாதையில் போர் செய்வதை விட உங்களுக்கு இந்த உறவுகளும் இந்த உலகத்தின் வசிப்பிடங்களும் இந்த உலகத்தின் பொருளாதாரங்களும் மேலாக ஆகிவிட்டால் ஃபதரப்பசு, நீங்கள் எதிர்பாருங்கள், ஹத்தா யஅத்தியல்லாஹு பி அம்ரிஹி, அல்லாஹ் தனது கட்டளையை கொண்டு வேதனை இறக்குவதை நீங்கள் எதிர்பாருங்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்துல மிக தெளிவாக அல்லாஹுவை விட அவனது தூதரை விட பிறருக்கு முன்னுரிமை கொடுத்தால் நம்முடைய நேசம் இந்த உலக கவர்ச்சிகளுக்கோ அதே போல இந்த உலகத்தின் உறவுகளுக்கோ முன்னுரிமை கொடுத்து விட்டால் அந்த நேரத்தில் இறைவன் தண்டனை கொடுத்துருவான், எதிர்பார்த்து இருங்கள். இந்த அளவுக்கு அல்லாஹ் எச்சரிக்கிறான் என்றால் இந்த எச்சரிக்கை எச்சரிக்கைக்கு நம்ம பயப்படணுமா இல்லையா? எவ்வளவுதான் நமக்கு தேவைகள் இருந்தாலும் உறவுகள் நட்பு வட்டாரங்கள் நமக்கான உதவிகளை செய்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு நாம் நன்றி கடமை பட்டிருக்கிறோம் என்ற நிலையிலே நாம் இருந்தாலும் கூட மார்க்க விஷயம் என்று வந்தால் அந்த நேரத்தில் அதிலிருந்து பின்வாங்கக்கூடாது. இதுல இன்னொரு விஷயத்தையும் அல்லாஹ் சொல்கிறான், பொருளாதாரம் பொருளாதாரத்தை சேகரிக்கிறீர்களே அந்த விஷயம் அல்லாஹ் ரசூல் சொன்னதை விட மேலாக இரு உங்களுக்கு உங்க மனதுல வந்துவிட்டால் அது உங்களுக்கு விருப்பமாகிவிட்டால் அப்போதும் தண்டனை எதிர்பாருங்கன்னு அல்லாஹ் சொல்றான். ஏன்? பொருளாதாரத்தை திரட்டும் பொழுது மார்க்கத்தின் வழிகாட்டுதல் என்னவோ அதன் அடிப்படையில திரட்டணும். எது ஹலாலோ அதை மட்டும் நாம் அந்த முறையில் மட்டும் நம்முடைய பொருளாதாரத்தை ஈட்டணும். ஹராமான வழிமுறையில் ஹராமான முறையிலே நம்முடைய பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய செயலை செய்யக்கூடாது.
இதுதானே மார்க்கம் சொல்கிறது. ஆனால் இஸ்லாமியர்கள் என்பவர்கள், இன்னும் தௌஹீதை கடைபிடிக்கிறோம் என்பவர்களில் பலரும் கூட வட்டியிலே போய் வீழ்கிறார்கள். ஈமான்ல என்ன உறுதி இருக்குன்னு பாருங்க. ஈமானின் உறுதி எந்த அளவுக்கு இன்றைய காலகட்டத்தில் இல்லாமல் ஆகிவிட்டதுன்னு பாருங்க. வட்டி என்பது எவ்வளவு பெரிய பாவம்னு பலருக்கு தெரியும். அல்லாஹுவோடும் அவன் தூதரோடும் போர் செய்வதற்கு சமம், அல்லாஹுவின் சாபத்திற்குரிய பாவம், இதெல்லாம் தெரியும். இதெல்லாம் ஈமான் கொண்டவர்கள் இப்படி நான் செய்தால் மறுமையில் குற்றம் பிடிக்கப்படுவேன் என்ற அந்த நிலையில் இருப்பவர்கள் கூட இந்த காரியத்தை சர்வசாதாரணமா செய்யறாங்க. ஒரு பக்கம் உறவுகளுக்காக, ஒரு பக்கம் பொருளாதார ஆசைக்காக மார்க்கத்தையே விட்டுவிடக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அல்லாஹ் இதை மிக எச்சரிக்கை செய்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப என்ன நம்ம மனசுல பதிய வைக்கணும்னா, இந்த உலகத்தின் மற்றவர்களுடைய நம் மீது உள்ள நேசத்தை விட நம்முடைய பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள், அண்டை வீட்டுக்காரர்கள் இவர்கள் மீது உள்ள நேசங்களை விட இறைவன் நம்மை நேசிக்க வேண்டும், அதுதான் நமக்கு மிக பெரிய விஷயம் என்று நம் மனதுல பதிய வைக்கணும். ரில்வானும் மினல்லாஹி அக்பர், அல்லாஹ்விடமிருந்து உள்ள நேசம்தான், திருப்தி தான் மிகப்பெரியது என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த நேசத்தை பெறுவதற்கு நான் பாடுபடணும் அப்படிங்கிற ஒரு உறுதியை நமது மனதில் பதிய வைத்து கொண்டால்தான் நம்முடைய வாழ்க்கையில் ஈமான் உறுதியோடு மார்க்கத்தின் சட்டத்திட்டத்தில் மிக தெளிவோடு நாம் செயல்படுபவர்களாக இருக்க முடியும். அதே போல இது மாதிரி நாம் செயல்பட்டால் நம்முடைய வாழ்க்கையில கொஞ்சம் சிரமம் வருமே, இதனால நமக்கு கஷ்டம் வருமே, நான் ஒரு ஒரு நம்முடைய நண்பருடைய நிகழ்ச்சிக்கோ ஒரு சபைக்கோ செல்லாம இருக்கிறேன், நெருங்கிய உறவினருடைய நிகழ்ச்சிக்கு நான் செல்லாமல் புறக்கணிச்சிட்டேன் அப்படின்னா அவர்கள் எல்லாம் என்னை வெறுக்க ஆரம்பிப்பார்கள், என்னை பற்றி தவறாக நினைப்பார்கள், இப்படிலாம் தப்பா நினைப்பாங்களே அப்படின்னு த துவண்டு போகக்கூடிய நிலை தான் பலருக்கு இருக்குது. அதனாலதான் இந்த ஈமான்ல உறுதி இல்லாம அந்த போன்ற விஷயங்கள்ல சருகி விடுகிறார்கள். ஆனால் இது மாதிரி மற்றவங்களாம் நம்மளை கை விட்டுருவாங்களோ, மார்க்கத்துல உறுதியா இருக்கிறதுனால மற்றவங்களாம் நம்மளை விட்டுட்டு நம்மளை ஒரு வித்தியாசமான தோற்றத்துல வேற்று கிரகத்துல வந்த மாதிரி பார்ப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சலனம் நமக்கு ஏற்பட தேவையில்லை. ஏன் தெரியுமா? அல்லாஹ் நமக்கு ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறான். என்ன வாக்குறுதி? லா தஜிது கௌமை யுமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹுவையும் மறுமையையும் நம்பிக்கை கொண்டவர்கள் என்றால் யுவாத்தூன மன் ஹாத்தல்லாஹ வரசூலஹு, அல்லாஹுவுக்கும் அவனது தூதருக்கும் மாறு செய்பவர்களை மாறு செய்பவர்களை நேசிப்பவர்களாக இவங்க இருக்க மாட்டாங்க. அல்லாஹ்வையும் மறுமையை நம்பினவங்கன்னா அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்பவர்கள் நேசிக்க மாட்டாங்க. அவங்க யாரா இருந்தாலும் சரி, வலவுக்கானும் ஆபா ஆகும், அவர்கள் தங்களின் பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, வ அபுனா ஆகும், அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளாக இருந்தாலும், வ இஹ்வானாகும், தங்களின் சகோதரர்களாக இருந்தாலும், அவ் அஷீரத்தகும், தங்களின் உறவுகளாக இருந்தாலும், குடும்பத்தார்களாக இருந்தாலும், இவங்கெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமா செயல்படுறாங்கன்னு தெரிஞ்சா அவங்களை விட்டு விலகித்தான் ஈமான் கொண்டவர்கள் இருக்கணும். இப்ப ஈமானின் ஒரு அம்சமா அல்லாஹ் சொல்றது என்ன? அல்லாஹ் ரசூலை நீ ஈமான் கொண்டாயா, மறுமை நம்பிக்கை கொண்டிருக்கிறியா அப்படின்னா மற்ற உறவுகளை எல்லாம் விட உனக்கு இந்த இறைவனும் இறை தூதரும் காட்டி தந்த அந்த வழிமுறை சட்டத்திட்டம் மேன்மையாக தெரிய வேண்டும். அதுக்குத்தான் முதல் முக்கியத்துவத்தை கொடுக்கணும். இப்படித்தான் ஈமான் கொண்டவர்கள் இருக்கணும். இப்படித்தான் ஈமான் கொண்டவர்கள் இருப்பார்கள். அப்படி அவங்க இருக்கிறாங்கன்னா யாருக்கும் எதற்காகவும் என் மார்க்கத்தின் விஷயத்துல நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டேன், வளைந்து கொடுக்க மாட்டேன். எது சரியோ, எது குர்ஆன் ஹதீஸ் சொல்கிறதோ அதை தான் செய்வேன். எது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டதோ தவறு என்று சொல்லப்பட்டதோ அதிலிருந்து விலகித்தான் இருப்பேன். இப்படி உறுதியா இருக்கும் போது பல பேர் நம்மளை திட்டுறாங்க, விலகி போறாங்க, நம்மளோட பழகாம இருக்காங்கன்னு என்ன நினைக்கிறோம். ஆனா அல்லாஹ் நமக்கு வாக்குறுதி கொடுக்குறான், இந்த உறுதியோட நீங்க இருந்தீங்கன்னா உலாயிக்க கதப ஃபீ குலூபிஹிமில் ஈமான், இவர்களின் உள்ளங்களில் தான் அல்லாஹ் ஈமானை பதித்து வ ஐயதஹும் பி ரூஹிம் மின், தன்னிடம் உள்ள ரூஹின் மூலமாக அவர்களை அல்லாஹ் பலப்படுத்துகிறான். அல்லாஹ்வே பொறுப்பெடுத்து பலப்படுத்துகிறான். இன்னும் அந்த உறுதி மிக்கவர்களுக்கு வ யுதுஹிலுஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், எதற்கு கீழ் ஆறுகள் ஓடுமோ அப்படிப்பட்ட சுவன சோலைகளில் அந்த கொள்கையிலே ஈமானிலே உறுதி மிக்கவர்களாக இருந்தவர்களை அல்லாஹ் நுழை நுழைவிக்க செய்கிறான். ஹாலிதின ஃபீஹா, அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை புரிந்து கொண்டார்கள். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அல்லாஹ்வை நேசிக்கிறதுல நம்ம முதல் முக்கியத்துவத்தை கொடுத்து இறைவனின் சட்டத்தை தான் எல்லா நேரத்திலேயும் எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் எல்லா விதமான இக்கட்டான சூழ்நிலையிலையும் கடைபிடிப்பேன் இருந்தா அல்லாஹ் நம்மை உறுதிப்படுத்துவான், சொர்க்கத்தில் நுழைவிக்க செய்வான். இறைவன் தன்னுடைய அருளை தனது திருப்தியை நம் மீது பொழிவான். இதை விட ஒரு ஈமான் கொண்டவருக்கு என்ன வேணும்? ஈமான் கொண்டிருக்கிறோம்னா மறுமைதான் முக்கியம் என்று நிலையில இருக்கிறோம். இந்த விஷயத்தை விட நமக்கு பெரிய விஷயம் தேவையில்லையே. அப்ப அதற்காக நாம் உழைக்க வேண்டும். இத இந்த நிலையில் உறுதியோடு இருப்பவர்களை பற்றி அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், உலாயிக்க ஹிஸ்புல்லா, இவர்கள்தான் அல்லாஹ்வின் படை. அலா இன்ன ஹிஸ்பல்லாஹி ஹுமுல் முஃப்லிஹூன், இந்த அல்லாஹ்வின் படைதான் வெற்றி பெறும் என்று அல்லாஹ் நமக்கு ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறான். அப்ப நம்ம வெற்றியாளர்களாக ஆக வேண்டும் என்றால் இறைவன் புறத்திலே நாம் சிறந்த நிலையை அடைய வேண்டும் என்றால் இது மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து தருணங்களிலும் அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான் என்ற நிலையை ஏற்படுத்தும். இதை நான் இதை இதை நான் கொஞ்சம் வெளிப்படையா சொல்லிட்டா இதுதான் மார்க்கத்துல இருக்குதுன்னு குடும்பத்துல, குடும்பத்து பெண்களிடத்துல, குடும்பத்து நபர்களிடத்துல வெளிப்படையா சொல்லிட்டா அந்த பிரச்சனை வருமோ, இது இந்த நிலைமை வருமோ, இதெல்லாம் யோசிக்கவே கூடாது. ஏன்? இதனால் என்ன வந்தாலும் அல்லாஹ் நம்மோடு துணை நிற்பான். இப்படி உறுதியோடு நாம் ஈமானில் இருக்கும் பொழுது அல்லாஹ் அந்த உறுதிக்காக நமக்கு மலக்குமார்கள் மூலம் உதவியை அளிப்பான் என்ற உறுதியை நாம் அனைவரும் மனதில் பதிய வைக்க வேண்டும். இன்னும் இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வல்லதி நஹ்தது, யார் உண்மையில் நேர்வழி பெற்றார்களோ அவர்களுக்கு ஜாதஹும் ஹுதா, அவர்களுக்கு இன்னும் நேர்வழியை அல்லாஹ் அதிகப்படுத்துவான். வாத்தாகும் தக்குவாகும், அவர்களுக்கு உடைய இறை அச்சத்தை இன்னும் அவர்களுக்கு கொடுப்பான் என்று அல்லாஹ் தன் திருமறை குரானில் சொல்வதை பார்க்கிறோம். இப்ப நேர்வழியில நம்ம சரியா பயணிச்சா இதுதான் சரி என்ற விஷயத்தில் இதனால ஏதோ பாதிப்பு வருமோ, நான் இதுல சரியா இருக்கிறதுனால யாரோ நம்மளை எதிர்ப்பாங்களோ அப்படிங்கிற நிலை இல்லாமல் நாம் தெளிவோடு உறுதியோடு பயணித்தால் இன்னும் அல்லாஹ் நேர்வழியிலேயே அல்லாஹ் நம்மை நிலைத்திருக்க செய்வான். இன்னொரு விஷயத்தை நாம் பதிய வைக்க வேண்டும். இந்த உலகத்துல இவங்க இவங்க நம்மளை புறக்கணிக்கிறாங்க, அவங்க நம்ம ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, ஏதாவது நமக்கு ஒரு தேவைன்னா அவங்க வந்து நிக்க மாட்டாங்க இப்படின்னு மற்றவங்களுடைய நிலைமை, மற்றவங்களுடைய சப்போர்ட்டு இந்த உலகத்துல கிடைக்காதோ அப்படிங்கிற பயம் இருக்குதுல்ல. ஆனால் இந்த காரணத்தை வச்சு மார்க்க விஷயத்துக்கு வளைஞ்சு கொடுத்தா மார்க்கத்தை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லி மார்க்கத்தை பின்னுக்கு தள்ளி அந்த உறவுகளுக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுத்தா மறுமையில அவங்க வந்து நிற்பாங்களா? அல்லாஹ் வந்து கேட்பானே, ஏன் இந்த மார்க்கத்திற்கு மாற்றமான காரியத்திற்கு நீ துணை நின்றாய், ஒத்துழைப்பு கொடுத்தாய், கலந்து கொண்டாய், இது நான் தடுத்ததாச்சே, நீ ஏன் போய் நின்ன நல்லா கேட்பானே. அப்படி நம்ம அல்லாஹ் கேட்கும் போது அவங்க வந்து நம்மளுக்கு பரிந்துரை செய்ய முடியுமா? எந்த உறவுகளுக்காக, எந்த நட்புகளுக்காக நாம் இப்படி ஈமானில் உறுதியற்றவர்களாக ஆகி போனோமோ அவங்க வந்து மறுமையில் அல்லாஹ் இப்படி கேட்கும் போது நமக்கு பரிந்துரை செல்ல செய்ய முடியுமா? மறுமை நாளில் நிலைமை எப்படி இருக்கும்? ஃபலா அன்சாப பைனஹும், அந்த மக்களுக்கு மத்தியில் எந்த உறவுகளும் இரத்த உறவுகளும் கிடையாது, எந்த உறவும் கிடையாது. இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்கிறான், யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி, அந்த மனிதன் மறுமை நாளில் தன்னுடைய சகோதரனை விட்டு விலகி ஓடுவான். வ உம்மிஹி வ அபிஹி, தன்னுடைய தாயை விட்டு தனது தந்தையை விட்டு விரண்டு ஓடுவான். வ சாஹிபத்திஹி வ பனி, தன்னுடைய மனைவியை விட்டு தன்னுடைய பிள்ளைகளை விட்டு விரண்டு ஓடுவான். பாசத்தோடு இருந்த சகோதரனை விட்டு, அன்போடு அரவணைத்த தாய் தந்தையை விட்டு, மிக அன்போடு காதலித்த மனைவியையும் விட்டு, பாசம் பொழிந்த பிள்ளைகளை விட்டு, அதே போல இப்படியான உறவுகளை விட்டெல்லாம் மனிதன் விரண்டு ஓடக்கூடிய நாள் தான் அந்த மறுமை நாள். அப்ப எல்லாரும் நம்மளை விட்டு ஓடிடுவாங்களே, நம்மளோட இருப்பது என்ன? மறுமையில தப்பிக்கணும்னா அல்லாஹிற்கு முன்னால் இறை திருப்தியை பெற்று சிறந்த நிலையில் சொர்க்கத்தை அடையணும்னா நமக்கு இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்தக்கூடிய அந்த விதம் இறை திருப்தியை நாடியே இருந்ததா? அல்லாஹ்வை நம்பியவர்களாக இறைவனுக்காக மட்டுமே வாழ்ந்தவர்களாக இருந்தோமா? இதுதான் அல்லாஹ் கேட்பான். மற்ற உறவுகள்லாம் நம்மளை காப்பாற்ற மாட்டார்களே மறுமையில. அப்ப மறுமையில எது நமக்கு நிற்கும்? இந்த உறுதி, ஈமானில் உறுதியோடு இருப்பதுதான் மறுமையில் நம்மை காப்பாற்றுமே தவிர ஈமானின் உறுதியை பின்னுக்கு தள்ளிட்டு உறவுகளுக்கு முன்னுரிமை கொடுத்தால் அது மறுமை நமக்கு பயன் தராது. இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்கிறான், லா யஸ்அலு ஹமீமுன் ஹமீமா, எந்த நெருங்கிய உறவு நண்பனும் தனது நண்பனை விசாரிக்க மாட்டான். ஏன்? அந்த நேரத்துல ஒவ்வொருவரும் யுபஸ்ஸரூனஹும் யவத்துல் முஜ்ரிமு, அந்த குற்றம் செய்தவர் விரும்புவார் மறுமையில, லவ் எஃப்ததி, இந்த வேதனைக்கு பகரமா என் தாய் தந்தைய ஒப்படைச்சில்லாம அப்படின்னு நினைப்பார். வா சாஹிபத்தி வாஹி, தனது மனைவியை தனது சகோதரனை ஒப்படைத்து விடலாம் என்று நினைப்பார். அல்லாஹ் இவங்களையெல்லாம் நீ என்ன வேணாலும் தண்டிச்சிக்க, ஒமன் ஃபில் அருளி ஜமீஆ, இந்த உலகத்துல உள்ள எல்லாரையும் நீ தண்டிச்சிக்க, சும்ம யுஞ்சி, பிறகு என்ன மட்டும் காப்பாத்திடு. இப்படிதான் ஒவ்வொரு மனிதனுடைய நிலையும் மறுமையில் இருக்குன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த உறவுகள் நமக்கு எந்த விதத்தில் பயனளிக்காது. உறவுகளுக்கு நாமும் அந்த நாளில் பயனளிக்க முடியாது. இரண்டு கருத்தையும் அல்லாஹ் சொல்றான். மற்றவர்களும் நம்மளை விட்டு விரண்டு ஓடுவாங்க, யாரும் நம்ம கூட துணை நிற்க மாட்டாங்க மறுமையில. அல்லாஹ் நம்மள்ட்ட ஏன் இப்படி செஞ்ச, அவங்களுக்காக என் மார்க்கத்தை வளர்ச்ச இப்படிலாம் கேட்கும் போது அவங்க வந்து பரிந்து பேச முடியாது, விரண்டு ஓடிட்டு இருப்பாங்க உறவுகள். நம்மளாவது அவங்கள காப்பாற்றுறதுக்கு முடியுமானா நம்முடைய நிலைமை அல்ல எல்லாரும் என்ன வேணாலும் செஞ்சுக்க, என்ன மட்டும் விட்டுருன்னு நிலையில இருக்கும். அப்ப உறவுகளை விட ஈமானில் உறுதி படைத்தவர்களாக நாம் இருப்பதுதான். அதனால் இப்படி உறுதியாக நான் இருக்கிறதுனால எனக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் இறைவன் என்னை காப்பாற்றுவான், இந்த உலகில் இந்த சமூகத்தில் அவன் என்னை உறுதிப்படுத்துவான் என்ற உறுதியோடு நாம் பயணிக்க வேண்டும். இந்த உலகத்துல எதுக்கு வாழ்றோம்? இந்த உலகத்துல சுகபோகமா வாழணும், எல்லாரையும் எப்படியாவது திருப்திப்படுத்திடணும், எல்லாரும் என்ன நல்லவர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கணும். இதுதான் ஒரு ஈமான் கொண்டவருடைய நோக்கமா இருக்கணுமா? அல்லது எப்படியாவது அல்லாஹ்விடத்தில் நான் சிறந்தவனாக ஆகிவிடணும்னு எண்ணணுமா?
சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் தன் திருமறை குரானிலே சொல்லும் பொழுது எபுத்தகூன ஃபதுலம் மிர் ரப்பிஹிம் வ ரிதுவானா, அல்லாஹ்விடமிருந்து உள்ள அருளையும் இன்னும் இறைவனின் திருப்தியையும் அவர்கள் தேடிக்கொண்டிருப்பார்கள். இறை திருப்தியை தேடுறவங்களாகத்தான் சஹாபாக்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த காலத்தில் ஒரு சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் பொழுது அதற்கு எதிர்ப்பு வருகிறது. மார்க்க சட்டம் இதுதான் என்று நடைமுறைப்படுத்தும் போது கேள்வி விமர்சனங்கள் வரும்போது மிக உறுதியோடு சஹாபாக்கள் பதிலளித்தார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மார்க்க சட்டத்தை சொல்றாங்க. என்ன சட்டம் அப்படின்னா, நம்முடைய மார்க்கத்தின் மிக முக்கியமான ஐந்து கடமைகள்ல ஒரு கடமை ஹஜ்ஜு செய்யறது. அந்த ஹஜ்ஜு செய்வதை தமத்து என்ற முறையில் ஹஜ்ஜு செய்வதை நபிகளார் காட்டி தந்தாங்க. அப்படி காட்டி தந்த பொழுது அந்த சட்டம் ரசூலா சொன்னதுதானே இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சொல்றாங்க. அப்ப இந்த முறையில ஹஜ்ஜு செய்ய ரசூலா காட்டி தந்திருக்காங்க. தமத்து என்றால் இஹ்ராமில் ஒரு இஹ்ராம் அணிந்து அந்த இஹ்ராமோடு உம்ராவை செய்துவிட்டு பிறகு இஹ்ராமை களைந்த பிறகு கொஞ்ச நேரம் கொஞ்ச நாட்கள் கழிந்தும் கூட ஹஜ்ஜுக்காக திரும்பவும் இஹ்ராம் அணிந்து அந்த நேரத்தில் ஹஜ்ஜு செய்வது. அப்ப இஹ்ராம் உம்ராவுக்காக தனி இஹ்ராம், அதற்கு பிறகு இஹ்ராமிலிருந்து விடுபட்டு கொஞ்சம் ஓய்வு இருந்துகிட்டு ஹஜ்ஜுக்காக திரும்ப இஹ்ராம் கட்டுவது, இதுதான் தமத்து முறை ஹஜ் என்று சொல்வார்கள். அந்த இஹ்ராமின் நிலை இருக்கும்போது அஹ் வேட்டையாடக்கூடாது, நறுமணம் பூசக்கூடாது, தைக்கப்பட்ட ஆடையை அணியக்கூடாது, இதெல்லாம் கட்டுப்பாடு இருக்குது. அப்ப இந்த மாதிரி கட்டுப்பாடுகள் உம்ராவுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் விடுபட்டு அதுக்கு பிறகு ஹஜ்ஜுக்கு தனியா செஞ்சுக்கலாம், அப்படி இஹ்ராமை அணிந்து கொள்ளலாம் அப்படிங்கிற நிலைய சட்டத்தை ரசூல் அனுமதிச்சாங்க. அதை நடைமுறைப்படுத்தி காட்டினாங்க. இந்த நிலை இருக்குதுன்னு நபி வழி அப்படியே இப்னு உமர் அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்கப்படுது, நீங்க இந்த முறையில ஹஜ்ஜு செய்யறது நபி வழின்னு சொல்றீங்க, ஆனால் உங்களுடைய தந்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த தமத்து முறை ஹஜ்ஜை ரசூலா தடை செஞ்சுட்டாங்க, இதெல்லாம் ரசூலா செய்யல அப்படிங்கிறாங்களே, உங்க தந்தை இப்படி சொல்லும் போது நீங்க எப்படி சொல்றீங்களே அப்படின்னு கேட்கிறாங்க. அப்பொழுது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அம்ர அபி நத்தபிஉ அம் அம்ர ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என் தந்தையின் என் வாப்பாவுடைய கட்டளைய நம்ம கட்டுப்படணுமா அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கட்டளையை நான் நம்ம கட்டுப்படணுமா? இல்ல ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளையை தான் கட்டுப்படணும். அப்படிதானே?
சனஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் அதை செஞ்சிருக்கிறாங்க. அதை செய்ய செஞ்ச பொழுது அதற்கு மாற்றமாக இந்த சுன்னத்தை, இந்த நபி வழியை நான் நடைமுறைப்படுத்துறேன்னா இதெல்லாம் ரசூலா செய்யல அப்படின்னு ஒருவர் மார்க்க விஷயத்தை, ஈமானின் விஷயத்தை நான் நடைமுறைப்படுத்தும் போது அதுல நான் உறுதியா இருக்கும் பொழுது அதற்கு மாற்றமாக என் தந்தையே சொன்னாலும் கேட்க மாட்டேன் அப்படின்னு உறுதியோடு இருந்தார்கள். அந்த மாதிரி மார்க்க விஷயத்தில் எந்த விதமான தயவு தாட்சணியும் இல்லாமல் எவ்வளவு நெருங்கியவர்களாக இருந்தாலும் நாம் நம்முடைய ஈமானில் உறுதி மிக்கவர்களாக இருந்து இப்படி மார்க்கத்தின் சட்ட திட்டத்தை நடைமுறைப்படுத்துபவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இறைவன் நமக்கு இந்த உலகிலும் உறுதியை மேன்மேலும் அதிகப்படுத்துவான், நேர்வழியை மேன்மேலும் அதிகப்படுத்துவான். இன்னும் மறுமையிலும் மிகச்சிறிய மிகச்சிறந்த அருட்கொடைகளை, மிகச்சிறந்த சிறப்புகளை நமக்கு தருவான். அப்படிப்பட்ட ஈமானில் உறுதி மிக்கவர்களாக நாம் இருக்க வேண்டும். அடுத்ததாக சார்ந்து அல்லாஹ்வை மட்டுமே எல்லா நேரத்திலையும் நம்பி சார்ந்து இருப்பது எவ்வளவு ஈமானின் முக்கியமான விஷயங்கள். அப்படி நம்ம சார்ந்து இருப்பதற்கு எந்த மாதிரியான படிப்பினைகளை முன்னர் உள்ள வரலாறுகள் மூலமாக நாம் தெரிந்து எல்லா நேரத்திலையும் இறைவனையே சார்ந்து ஈமானில் உறுதியோடு இருப்பது எப்படி போன்ற எப்படி என்பது போன்ற வழிமுறைகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளிலே நாம் தொடர்ச்சியாக பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر.